கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கழிந்த நாளில் 666ஐ பற்றி பேசினேன். அதன் தொடர்ச்சியை இன்றைக்கு பார்க்கலாம். கடந்த நாளில் ஸ்மார்ட் கார்டு இல்லாமல் எதையும் வாங்க முடியாதோ அதற்கு மாற்றாக அடையாள அட்டை பயோசிப் இல்லாமல் எதையும் வாங்கவோ விற்கவோ முடியாது என்ற நிலைமைக்கு தள்ளப்படும். இனி தனி மனிதனின் சுதந்திரம் பறிக்கப்பட்டு முழு உலகமும் ஒரு சர்வாதிகார மனிதனின் ஆட்சிக்கு வரும். அந்த நாள் அது சீக்கிரமாய் வரப்போகிறது. இந்த ஆபத்தை குறித்து தேவன் வேதாகமத்தில் மிகவும் தெளிவாக எழுதியுள்ளார். அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுயாதீனர் அடிமைகள் இவைகள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கையிலாவது நெற்றியிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அதிலே ஞானம் விளங்கும். இந்த மிருகத்தின் லெக்கத்தை புத்தி உள்ளவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷனுடைய லெக்கமாயிருக்கிறது. அதனுடைய லெக்கம் 666 என்று வெளிப்படுத்தின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 16 முதல் 18 வரை உள்ள வசனங்கள் நாம் பார்த்தோம். பரிசுத்த வேதாகமம் முன் அறிவித்தபடியே பயோசிப் வந்துவிட்டது. சமீபத்தில் விக்கினியூஸ் இணையதளத்தின் அதிபர் ஜூலியன் அஸ்தாதிக் இந்த உலகம் ஒரு பெரிய சர்வாதிகாரியின் ஆட்சிக்கு தயாராகி வருகிறது. சமூக வலைதளங்களில் நாம் அனைவரும் அனைத்து விவரங்களையும் இரகசியமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் நாம் மிக பெரிய ஆபத்தில் உள்ளதாகவும் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்தார். மெக்சிகோவில் உள்ள வழக்கறிஞர்கள், இந்தியாவில் உள்ள இராணுவ வீரர்கள், மலேசியாவில் உள்ள வியாபாரிகள் இந்த பயோசிப்பை பொருத்துவதில் மிகவும் விருப்பம் காட்டி வருகின்றனர். டெக்சாஸ் மாகாணத்தில் 100 ஸ்கூல்களில் இந்த சிப் பொருத்தப்பட்டு பிள்ளைகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். மட்டுமல்ல, புது வியாபார முறையாக இந்த பயோசிப் பொருத்திவிட்டால் எந்த வரிசையில் நிற்கவோ காலதாமதம் செய்யவோ என்று போடவோ தேவையில்லை. தானாகவே பணம் கணக்கில் சென்றுவிடும். உலகம் ஒரு சர்வாதிகாரியின் கீழ் வரப்போகிறது. பணத்தால், மதத்தால், வியாபாரத்தால் மக்கள் வாழ்ந்த காலம் மாறி இன்று தொழில்நுட்பத்தின் கீழ் வந்துவிட்டது. அந்த அந்தி கிறிஸ்து உலகத்தில் வருவதற்கான கடைசி எச்சரிக்கையாகிய பயோசிப் வந்துவிட்டது. கர்த்தருடைய பிள்ளையை நீ விழித்துக்கொள். அந்தி கிறிஸ்து வெளிப்படும் முன் கர்த்தருடைய பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். சர்வாதிகாரியின் ஆளுகைக்கோ அடக்குமுறைக்கோ 7 ஆண்டுகால மகா உபத்திரவத்திற்கோ ஆளாகாமல் தப்பிக்க ஒரே வழி இயேசுவை ஏற்றுக்கொண்டு பரலோகத்தில் செல்ல வழி தேடுவதே. இல்லையென்றால் பயோசிப் 666 நெற்றியில் அல்லது வலது கை மணிக்கட்டிலே தரித்து நித்திய நகரத்திற்கு தள்ளப்படுவது நிச்சயம். இனி தேவன் யோவானுக்கு 666 ரகசியத்தை பற்றி எங்கே, எப்பொழுது, எப்படி வெளிப்படுத்தப்பட்டது என்பதன் பின்னணியை பற்றி பார்க்கலாம். 7 சபைகளின் குறைகளை பற்றியும் சுருக்கமாக பார்க்கலாம். கலிலேயா நாட்டில் மீன் பிடித்து கொண்டிருந்ததான செபதேயுவின் மகன் சலோமி இவன் தாய், அப்போஸ்தலன் யாக்கோபு இவன் சகோதரன் யோவான் ஸ்நாபகனுடைய சாட்சியை கேட்டு போய் இயேசுவை சந்திக்கிறான். அவர்தான் ஊழியத்தில் தொடங்கின பின்புதான் இவனையும் யாக்கோபையும் பேதுரு, அந்திரேயா என்பவர்களையும் தமிழ் ஊழியத்திற்கு வரும்படி அழைத்தார் என்று மத்தேயு 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பார்க்கலாம். பின்பு இயேசு 12 சீஷர்களை தெரிந்து கொண்ட போது இந்த 4 பேரையும் சேர்த்து கொண்டார். மற்ற சீஷர்களை பார்க்கும் இவர்களிடம் இயேசு அன்பாயிருந்தார். யாவீருவின் மகளை உயர்த்தெழுப்பின நேரத்தில், இயேசு மறுரூபமடைந்த நேரத்திலும், பேதுருவின் மாமியை சுகப்படுத்தின போதும், தேவாலயத்தின் அழிவை முன்னறிவித்த சமயத்திலும், கிறிஸ்தவனை தோற்றத்தில் வியாகுலமடைந்த நேரத்திலும் இந்த யோவான் இயேசுவோடு கூட இருந்தான். யோவானுக்கும் யாக்கோபுக்கும் இயேசு பொவர்னேகேஸ் என்று பெயரிட்டார். இவர்களுடைய வைராக்கியம் ஆத்திர குணத்தையும் காட்டுகிறது. தேவன் இயேசுவுக்கு அன்பாய் இருந்த சீஷன் என்று பெயர் பெற்றான். யூதர்கள் இயேசுவை பிடித்தபோது இவனும் பேதுருவும் அவர்களுக்கு பின் சென்றான். அவரை சிலுவையில் அறைந்த நேரத்திலும் அவர் உயிர்த்தெழுந்த செய்தியை உறுதிப்படுத்தி கொண்டான். இயேசு இந்த உலகத்தை விட்டு பரமேறின பின்பு சுவிசேஷத்தை தைரியமாக பிரசங்கம் பண்ணினான். யோவான் எபேசு சபைக்கு போய் அங்கே சபையின் தலைவனாக மாறினான். அங்கே யோவானை கொல்ல எண்ணிய ரோமராயன் அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பயங்கர உபத்திரவம் வந்தது. அநேக கிறிஸ்தவர்களை கம்பத்தில் கட்டி வைத்து தீ வைத்து கொளுத்தினான். பெரிய அலங்கத்தில் அநேகரை போட்டு சிங்கங்களை திறந்துவிட்டு அவர்கள் சிங்கத்திற்கு இரையாக்கினான். சிலரை பட்டயத்தால் வெட்டி கொலை செய்தான். இயேசுவின் சிஷ்யர்களை பல விதங்களில் உபத்திரவப்படுத்தி கொலை செய்தார்கள். பேதுருவை தலைகீழாக சிலுவையில் அறைந்து கொலை செய்தார்கள்.
குதிரையின் காலில் கட்டி ஓட வைத்து கொலை செய்தான். யோவானின் சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தால் வெட்டி கொலை செய்தான். ஆனால் யோவானை சற்று வித்தியாசமான முறையில் கொலை செய்யும்படி ரோமராயன் திட்டம் போட்டான். ஒரு பெரிய பாத்திரத்தில் எண்ணெய் கொதிக்க வைத்து அதில் தூக்கி போடும்படி நினைத்தான். அதற்காக ஒரு பெரிய அரங்கில் பல லட்சம் கூடியிருக்கிறதான இடத்தில் ஒரு பெரிய பாத்திரத்தில் எண்ணெயை கொதிக்க வைத்து அதில் யோவானை தூக்கி போட்டான். உடனே அந்த எண்ணெய் குளிர்ந்த எண்ணெயாய் மாறிவிட்டது. காரணம், தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி தன்னுடைய மகனை காப்பாற்றும்படி எண்ணெயை குளிர் எண்ணெயாக மாற்றினார். இதை கண்ட ரோமராஜன் அவனை இனி இங்கே வைத்திருக்க கூடாது என்று சொல்லி அவனை பத்மோ என்னும் தீவில் நாடு கடத்தினான். அன்றைய பத்மோ தீவானது இன்றைய காலகட்டத்தில் அந்தமான் என்று சரித்திர ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். அங்கே சிறை கைதிகளாக கொண்டு போகிறவர்களுக்கு வேலை பாறை உடைப்பது. நாடு கடத்தப்பட்டதான யோவான் பத்மோ தீவில் அநேக உபத்திரங்களை அனுபவித்தான். தனித்து விடப்பட்ட யோவான் பத்மோ தீவில் இருந்து கொண்டு தன்னுடன் ஊழியம் செய்த தன் சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தால் கொலை செய்ததையும், பேதுருவை தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொலை செய்ததையும், மற்ற சீஷர்கள் அனுபவித்த பாடுகளையும் சித்திரவதைகள் அவர்களுடைய மரணத்தை நினைத்து பார்க்கிறான். அவர்கள் ஊழியம் செய்த சபையை நினைத்து பார்க்கிறான். ஒவ்வொரு சபையும் தேவனை விட்டு அகன்று போயிருக்கிறதை ஆவியில் உணர்ந்து அழுகிறான். யோவான் பத்மு தீவில் இருந்து கொண்டு ஆவியில் நிரம்பி ஜெபிக்கிறான். அப்பொழுது அவர்கள் ஆதியில் கொண்டிருந்த அன்பு இப்பொழுது இல்லையே என்று வேதனையோடு ஜெபிக்கும் போது கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது எனக்கு பின்னாக எக்காள சத்தம் போன்ற ஒரு பெரிய சத்தத்தை கேட்டேன். அது, நான் அல்பாவும் ஓமேகாவும் ஆதியும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற 7 சபைகளுக்கு அனுப்பு என்று திருவுளம் பற்றினது. தேவ பிள்ளையே, இதை பற்றி அடுத்ததாக 7 சபைகளை பற்றி தொடர்ந்து.